அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையம் அன்புக்குரிய வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், யூடியூப்பில் உள்ள உறவுகள் அனைவரும் எப்படி இருக்கிறீங்க? நலமாக உள்ளீர்களா? இன்றைக்கான பதிவு நாள் நாலு ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது. நம்ம கூட இருக்கிற சகோதரர் பேர் வந்து அப்துல் ரசாக்கு. இவங்க வந்து தற்போது தனாசில் இருக்கிறாங்க. தனாசில் இருக்கிறான்னு சொல்ல முடியாது, தனாசில் இல்லாமையும் இருந்தும் ஊருக்கு போக முடியாமையும் தவிச்சு கொண்டிருக்கிறாங்க. அதாவது உங்கள் குவைத்து இப்போ என்ன சொல்கிறான்னு சொன்னால், எட்நூறு தினாருக்கு நான் உன்னை வாங்கினேன், எட்நூறு தினார் எனக்கு திருப்பி காசு கொடு, காசு கொடுத்துட்டு நீ வெளியே வேலை பாரு, இல்லைன்னு சொன்னால் எட்நூறு தினார் காசு போட்டு பாஸ்போர்ட்டை தரேன், ஊருக்கு கேன்சல் பண்ணி போ. வேலையும் அவங்ககிட்ட இல்லையா, அதனால் தற்போது தவிச்சு நிற்கிறாப்புல. நடந்த விஷயம் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சொல்லுங்கள்.
இப்போ வந்து நான் சாத்தத்தில் வேலை செய்கிறேன், கத்தா ரெண்டில் வேலை செய்கிறேன்.
சரி,
அங்கே வந்து கொய்த்தி தனாஜில் தரேன்னு சொல்லிட்டு அவனே தான் வாண்டடாக சொன்னான். எனக்கு நேற்று நைட்டு கூப்பிட்டு சொன்னார். சொல்லும் போது என் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு வந்து வேலை முடிஞ்சிடுச்சு ஹாஸ்பிட்டலில், இப்போ எனக்கு எந்த வேலையும் கிடையாது, பசங்களை நாங்களே பார்த்துக்குறோம், உனக்கு தனாஜில் கொடுத்துறேன், எந்த பிரச்சனையும் இல்லை, நார்மலாக தான் போகுது, தனாஜில் கொடுத்துறேன், நீ வெளியே போய் தேடணுன்னா உனக்கு தெரிஞ்ச இடத்துல கேட்டு வா, இல்லை நானே போய் விட்டேன்னா பேப்பர் நியூஸ் கொடுத்து வேறு எங்கேயா விட்டுருவேன் அப்படின்றான். நம்ம வெளியே போகிறது விருப்பம் இல்லை. நான் ஒரு வருஷம் முடிஞ்சிச்சு, இன்னொரு ஆறு மாதம் ஒன்றா தம்பி கல்யாணத்துக்கு போகலான்னு சொல்லி நினச்சிருந்தேன். இப்போ இந்த மாதிரி பிரச்சனைலாம் ஓடுது. யாராவது எனக்கு உதவி பண்ணுங்கள். எட்நூறு தினார் இல்லைனாலும் ஒரு பாதி காசாவது கொடுத்து யாராவது தனாஜில் எடுக்கிற மாதிரி நான் மீதி என் சம்பளத்தை போட்டு கழிக்கிற மாதிரி ஏதாவது பண்ணி விடுங்க, ஹெல்ப் பண்ணுங்கள் எனக்கு.
உங்கள் கான்டாக்ட் நம்பர்
நைன் சிக்ஸ் செகண்ட்
கரெக்டாக சொல்லுங்கள். குவைத்தில் எத்தனை வருஷமாக இருக்கிறீங்க?
ஏழு வருஷமாக இருக்குங்க.
ஏழு வருஷம். ரூட்டு பாஸ் எல்லாம் தெரியுமா?
ஆ எல்லாம் தெரியும், எல்லாமே தெரியும்.
நல்லா ரூட்டு பாஸ் எல்லாம் தெரியும்.
என்னோடய நம்பர் வந்து nine six seven zero nine four six five.
தமிழில் சொல்லுங்கள்.
என்னோடய நம்பர் வந்து ஒம்பது ஆறு ஏழு பூஜ்ஜியம் ஒம்பது நாலு ஆறு அஞ்சு.
இன்ஷா அல்லாஹ். ஸோ ரஜாக்காக வேண்டி அனைவரும் துவா செய்யுங்க. ஒரு நல்ல இடமா இருந்தால் இன்ஷா அல்லாஹ் பார்த்து கொடுங்க. ஹோட்டல், லாண்ட்ரி இல்லைன்னு சொன்னால் வீடு எதுவாக இருந்தாலும் சரி, ஹோட்டல் லைனில் கூட வேலை பார்த்துக்கிறாப்புல. அதனால் ரூட்டு பாஸுகளை அனைத்தும் எல்லாமே தெரியும்.
குவைத்து ஃபுல்லாக தெரியும் எனக்கு, எந்த வழியும் எதுவும் தெரியாது, எல்லாமே தெரியும்.
ஹோட்டல் லைன்லேயும் வேலை பார்த்துக்கிறீங்க தானே, அதனால் எல்லாமே தெரியும்.
ஆ பார்த்துருக்கேன்.
இன்ஷா அல்லாஹ் பாருங்கள். அனுபவம் இருக்கு, இவருக்காக உதவி செய்ய முன்வாங்க என்ற அன்பு கோரிக்கையோடு வைக்கிறேன். இவரை பற்றி வேறு எதாவது தகவல் தெரியும்னு சொன்னால் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் அறுபது அறுபத்தஞ்சு பதினெட்டு தொண்ணூத்தெட்டு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.